இல்லை. போனால் போனது தான், அல்லாஹ்கிட்ட தான் நம்ம போகணும் மறுமையில். மறுபிறவி மறுஜன்மமெல்லாம் இல்லை. ஆனால் உயிர் போகிற வேதனை அந்த மாதிரி ஒரு வேதனை, அது அல்லாவே உணர்வான் அந்த வலியை. பெண்களுக்கு இப்படி ஒரு வலியை நான் கொடுத்துருக்கேன்ட்டு என் அல்லாவே உணரக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட சக்தியை தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு பெண்மணிகளுக்கு கொடுத்துருக்கான். அல்லாஹ் அதன் மூலியமாக நமக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த வலியை பொறுத்துக்கிற தன்மையை கொடுத்து அதை அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த வலியெல்லாம் பறந்து போகக்கூடிய பக்குவத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கும் பொழுது அதுதான் இன்பத்துக்கு அப்புறம் துன்பம் அப்படிங்கிறது. அதே மாதிரி துன்பத்துக்கு அப்புறம் இன்பம் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் மாறி மாறி வர வைப்பான். ஆனால் சில மனிதர்கள் கட்டாயமாக இது பெண் வீட்டார் தான், நீங்கள் தான் முத பிரசவத்தை பார்க்கணும், ரெண்டாவது பிரசவத்தை தான் நான் பார்க்கணும்னு சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அசிங்கமாக தெரியல. மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது உங்களுடைய பொறுப்பு. அக்கறைக்காக வேணால் அம்மா வீட்டில் விடுங்க, செலவை நீங்கள் தானே பார்க்கணும். இதுக்கேற்ற பொறுப்பு அல்லாட்ட நீங்கள் போய் பதில் சொல்லி தானே ஆகணும். எந்த மார்க்க சட்டத்தில் தலை பிரசவத்தை அம்மா வீட்டில் தான் பார்க்கணுன்ற கட்டாயம் அல்லாஹ் சொல்லியிருக்கானா? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களாக ஒரு விதிவிலக்கை ஏற்படுத்திக்கிட்டு அதை பெண் வீட்டார் மேலே திணிக்கிறது அபாண்டமான ஒரு செயல். அது அல்லாஹ் மார்க்கத்தில் அதை அனுமதித்த விஷயமும் கிடையாது, நபிகள் நாயகம் நமக்கு ஏவுன விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் முதல் பிரசவத்தை பெண் வீட்டார் தான் பார்க்கணுன்ற கட்டாயத்தில் தள்ளுறீங்க? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேணாமா ஆண் மக்களே? ஆண் மக்கள் அமைதியாக இருந்தாலும் மாமியார்கள் இல்லை, மாமியார்கள்லாம் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இறைவன் உங்களையும் பார்க்குறான், உங்களையும் தண்டிப்பான், உங்களையும் கேள்வி கேட்பான். நீங்களும் மறுமையை பார்ப்பீங்க, நீங்களும் மரணத்தை சந்திப்பீங்க. எல்லாம் தெரிஞ்சும் இந்த இம்மை வாழ்க்கையில் ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கட்டாயப்படுத்துறது இதெல்லாம் எதுக்கு? இதை நான் பேசினா சில பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எரிச்சல் மூட்டக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. இனிமேலாவது திருமணம் பண்ணீங்கன்னா பெண் வீட்டார் முதல் பிரசவத்தை பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்தாலும் பிள்ளைய கேராக நீங்கள் கவனித்தாலும் அந்த அதற்குரிய செலவை கணவர் தான் பொறுப்பேற்றுக்கணுமே வழிய பெண் வீட்டார் பொறுப்பு ஏற்றுக்க கூடாது. இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் எப்படியோ, இனிமே நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே.